இந்த நிகழ்ச்சிக்கு கேட்ட பொழுது நான் முழுமையாக இருந்து வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கித்தான் செல்வேன் என்ற உறுதியை சொல்லி இருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த கலை திருவிழா நடைபெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அவரிடத்திலே கேட்டுக்கொண்டேன். எனவே இது நம்முடைய குடும்ப விழா. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று துறைகள் வாரியாக ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி ஒவ்வொரு துறைகளையும் இந்தியாவில் தமிழ்நாட்டை முதலிடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற முனைப்போடு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். அதில் முதல் இடம் பிடிப்பது பள்ளிக்கல்வித்துறை. பள்ளிக்கல்வித்துறைக்கு தேவையான அனைத்து நிதிகளையும் கொடுத்து அதற்கு தேவையான உதவிகளையும் செய்து பள்ளிக்கல்வித்துறையினுடைய நிகழ்ச்சிகளில் மாண்பு முதலமைச்சர் அவர்களே பங்கு பெற்று, ஏன் இப்பொழுது மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறையினுடைய நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்று மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தை வழங்கி வருகின்றார்கள். ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு உதாரணத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயல்பாடுகளை தமிழ்நாட்டிலே மற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து இங்கு பார்வையிட்டு அந்த மாநிலங்கள் செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து இன்று சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகளே வியந்து பார்த்து அவர்கள் செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு மகத்தான திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் முதல்வன் என்ற ஒரு மிக சிறப்பான திட்டங்கள், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், இப்படி பல்வேறு திட்டங்களோடு சேர்த்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு இருபத்தி இரண்டு பள்ளிகளுக்கு நூத்தி ஏழு வகுப்பறைகள் கட்டுவதற்கு இருபத்தி நான்கு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் நிதிகளை கொடுத்து நூத்தி ஏழு வகுப்பறை கட்டடங்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த கட்டடத்திற்கான வாய்ப்புகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இந்த மூன்று ஆண்டுகளில் கல்வியை உயர்கல்விக்கு செல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டு அதை அவர்களே தொடங்கி வைத்து இன்று மாணவ மாணவிகள் அரசு வேளாண்மை கல்லூரியிலே பயின்று வருகின்றார்கள். அரவக்குறிச்சியிலே ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்பட்டு அங்கேயும் மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகின்றார்கள். அது மட்டுமல்லாது தரகம்பட்டியில் இருக்கக்கூடிய தொடங்க இருக்கின்றன. படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெறுவதற்காக கரூரில் புதிய டைடல் பார்க் தொடங்கக்கூடிய அந்த இடங்களும் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது இன்னும் மிக முக்கியமாக போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு கரூரில் மிக வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, பள்ளி கல்வித்துறைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகின்ற சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து துணை முதலமைச்சர்கள் விளையாட்டுத்துறையுடைய தலைநகராக, இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லியாக இருந்தாலும் கூட இந்தியாவில் விளையாட்டுத்துறையினுடைய தலைநகராக தமிழ்நாடு அமைந்திட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு முதலமைச்சர் கோப்பையை இந்த நிகழ்ச்சிக்கு கேட்ட பொழுது நான் முழுமையாக இருந்து வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கித்தான் செல்வேன் என்ற உறுதியை சொல்லியிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த கலை திருவிழா நடைபெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அவரிடத்திலே கேட்டுக்கொண்டேன். எனவே இது நம்முடைய குடும்ப விழா. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று துறைகள் வாரியாக ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி ஒவ்வொரு துறைகளையும் இந்தியாவில் தமிழ்நாட்டை முதலிடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற முனைப்போடு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். அதில் முதல் இடம் பிடிப்பது பள்ளிக்கல்வித்துறை. பள்ளிக்கல்வித்துறைக்கு தேவையான அனைத்து நிதிகளையும் கொடுத்து அதற்கு தேவையான உதவிகளையும் செய்து பள்ளிக்கல்வித்துறையினுடைய நிகழ்ச்சிகளில் மாண்பு முதலமைச்சர் அவர்களே பங்கு பெற்று, ஏன் இப்பொழுது மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களும் பள்ளிக்கல்வித்துறையினுடைய நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்று மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தை வழங்கி வருகின்றார்கள். ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு உதாரணத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயல்பாடுகளை தமிழ்நாட்டிலே மற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து இங்கு பார்வையிட்டு அந்த மாநிலங்கள் செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். ஒருபடி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து இன்று சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகளே வியந்து பார்த்து அவர்கள் செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு மகத்தான திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் முதல்வன் என்ற ஒரு மிக சிறப்பான திட்டங்கள், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், இப்படி பல்வேறு திட்டங்களோடு சேர்த்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு இருபத்தி இரண்டு பள்ளிகளுக்கு நூத்தி ஏழு வகுப்பறைகள் கட்டுவதற்கு இருபத்தி நான்கு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் நிதிகளை கொடுத்து நூத்தி ஏழு வகுப்பறை கட்டடங்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த கட்டடத்திற்கான வாய்ப்புகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இந்த மூன்று ஆண்டுகளில் கல்வி உயர்கல்விக்கு செல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டு அதை அவர்களே தொடங்கி வைத்து இன்று மாணவ மாணவிகள் அரசு வேளாண்மை கல்லூரியிலே பயின்று வருகின்றார்கள். அரவக்குறிச்சியிலே ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்பட்டு அங்கேயும் மாணவ மாணவிகள் பயன்பெற்று வருகின்றார்கள். அது மட்டுமல்லாது தரகம்பட்டியில் இருக்கக்கூடிய தொடங்க இருக்கின்றன. படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெறுவதற்காக கரூரில் புதிய டைடல் பார்க் தொடங்கக்கூடிய அந்த இடங்களும் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது இன்னும் மிக முக்கியமாக போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு கரூரில் மிக வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு பள்ளி கல்வித்துறைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகின்ற சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து துணை முதலமைச்சர்கள் விளையாட்டுத்துறையுடைய தலைநகராக, இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லியாக இருந்தாலும் கூட இந்தியாவின் விளையாட்டுத்துறையினுடைய தலைநகராக தமிழ்நாடு அமைந்திட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு முதலமைச்சர் கோப்பையை தங்கள் வழங்குகின்ற சிறப்பு திட்டங்களோடு சேர்த்து துணை முதலமைச்சர்கள் விளையாட்டுத்துறையுடைய தலைநகராக, இந்தியாவினுடைய தலைநகர் டெல்லியாக இருந்தாலும் கூட இந்தியாவின் விளையாட்டுத்துறையினுடைய தலைநகராக தமிழ்நாடு அமைந்திட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு முதலமைச்சர் கோப்பையை.